Sir good morning sir. Sir நான் வந்துட்டேன், சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, டைம் இல்லை, அப்புறம் பின்னால வருத்தப்படாதீங்க. அப்புறம் சார் உங்களுக்கு கால் சீட்டு மந்த் எண்டில் வேணுமா மந்த் பிகினிங்ல வேணுமா? இல்ல ஏன்னா பாம்பே, கல்கத்தா, குஜராத், தெலுங்கு, கன்னடா ஆல் லாங்குவேஜ்லயும் வெரி பிஸி சார். சார் அது இருக்கட்டும் சார், இது tamil கம்பெனி தானே? இல்ல சார், நீங்க எல்லாம் தமிழர்கள் தானேன்னு கேட்கிறேன்.
ஆமா
கரெக்ட், நானும் தமிழன் தான். இந்த tamil மண்ணில் பிறந்ததுக்காக ஒரே ஒரு tamil படம் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். அது உங்களுக்கே பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி?
என்னது ஹிந்தி மலையாளம், இவன் மூஞ்சிக்கு ஹீரோவா?
அவசரப்படாத, அரசியல்வாதி மேடையில உளற மாதிரி உளறிட்டு இருக்கான், முழுசும் உளரட்டும்.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. வேணா போட்டோ பாருங்களேன், என்ன கிளாமர்னு பாருங்க.
சார் அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா? ஓ எஸ்.
பிளாக்ல வேணுமா ஒயிட்ல வேணுமா?
ஓ அதை கேட்குறீங்களா? பிளாக்க பேக்ல கொடுத்துருங்க, ஒயிட்ட ஃப்ரண்ட்ல கொடுத்துருங்களேன்.
எல்லாம் மொத்தமா கொடுத்துருவோம்.
ஓகே
சார் ஒரே ஒரு சிகரெட்.
இது இங்கே இருக்கட்டும், உள்ள எல்லா வசதியும் இருக்கு.
அப்படியா? ரொம்ப சௌரியமா போச்சு.
உள்ள வாங்க.
வாங்க.
அம்மா, ஐயோ, ஆத்தா, அப்பா, ஐயா, அப்பா, ஐயா, அம்மா, ஐயா, ஐயா, குத்தாதீங்க, குத்தாதீங்க, ஐயோ, அப்பா, ஐயா, ஐயா, அப்பா, ஐயோ, கீழே மிதிக்காதீங்க, ஐயோ. சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், வரமாட்டேன் சார், வரமாட்டேன் சார்.
என்னடா கேட்ட? பிளாக் ஒயிட் பிளாக் ஃப்ரண்ட் மொத்தமா வாங்கிக்க.
அம்மா,
அப்படி எழுதுடா, ஒழுங்கா எழுதுடா. ஏண்டா ஹீரோவுக்கு புதுமுகம் தேவைன்னு சொன்னா குரங்கு படத்தையா காட்டுற? கிறுக்கு பயல.
அட விடுங்கய்யா. ஆஞ்சநேயர் பிலிம்ஸ் போட மாட்டோம்னா எவன் குரங்கு படம் கொண்டு வராம இருப்பா? சரி அது போகட்டும். நம்ம தேவர் பிலிம்ஸ்லயும் நம்ம ராமநாராயண கம்பெனிலையும் வாயிலா பிராணி அடிச்சு பணம் எடுத்து சம்பாதிக்கலையா? உங்களுக்கு அறிவு இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? அவசரப்படாத.
ஏண்டா நாயே, இனிமே இந்த போட்டோவை கொண்டுட்டு கம்பெனி பக்கம் வந்த நானே ஏறி மிதிச்சு கொன்னுருவேன். போடா போடா. என்ன மறுபடியும் வரேன்? அடி பத்தாதா?
எங்க ஒரு சின்ன சந்தேகம்ங்க, நீங்க சினிமா படம் எடுக்கிறதுக்கு முன்னால எதுவும் கொத்தனார் வேலை பாத்தீங்களா?
என்ன? ஏன்
இல்ல முதுகுல ஜன்னலே வச்சு விட்டுருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இன்னொரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, வாசக்கதை வச்சு உள்ளே பூந்து அடிப்பேன்.
இந்தாங்க பிடிங்க பார்ட்னர். வேணாமா? என்ன பண்ண சொல்றீங்க? நானும் உங்களை வச்சு பல கம்பெனி ஏறி இறங்கி சான்ஸ் எல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். ஒரு வேளும் தர மாட்டேங்கிறா, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோசியன்ட்ட போய் ஜோசியம் கேட்டா அவன் என்ன சொல்றான், தம்பி உங்களாலதான் அந்த குரங்குக்கு லைஃபே கெட்டு போய்கிட்டு இருக்கு, அந்த முகக்குறி உங்க மூஞ்சில தெரியுது அப்படின்னு சொல்றான். இன்னொரு கம்பெனில போய் சான்ஸ் கேட்டோம்னா அவன் என்ன சொல்றான், சார் நம்ம கம்பெனிக்கு ரெண்டு குரங்கு தேவையில்லை, ஒரு குரங்கு வந்தாலே போதும், அதுவும் நீ வந்தாலே போதும் சொல்றான். அந்த ஸ்ரீ ராமபெருமான் தான் ஏதாச்சும் வழிகாட்டணும். காட்டுவான், வேற யாரும் இல்ல, அவன் தான் அவங்க எஜமா.
வேற என்ன
காட்டிட்டான். எப்பா நல்லா இருக்கப்பா.
என்ன சௌக்கியமா?
அம்மா உன்னை எங்கேயோ
நேத்து கவரிங் கடைக்கு வந்தீங்க,
கீழே உட்கார்ந்து இருந்தியா?
நேத்து அந்த அம்மா வீட்டோட மாப்பிள்ளைய பார்க்க சொன்னாங்களே, அது எனக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன்.
உனக்கா அந்த பொண்ணையா? அது கொஞ்சம் லூஸ் ஆச்சியா?
லூசா தானே, கல்யாணத்தை பண்ணி சமாளிச்சிட வேண்டியதானே.
ஓ, அதே குறிக்கோளோட தான் அலையறியா நீ? சரி, என்கிட்ட சொல்லிட்டு இல்ல விட்டு. ஆனா இந்த பிரச்சனையை பத்தி அந்த அம்மாட்ட பேசி முடிக்க ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் நீ கடைக்கு வரப்படாது. வந்தீங்கன்னா சில பேருக்கு இடைஞ்சலா இருக்கும்.
ஒரு வாரம் என்ன, பத்து நாள் லீவ் போட்டுறேன்.
பத்து நாளா? Very good.
அண்ணே ஒரு சமாச்சாரம்.
என்னப்பா?
எங்க கல்யாணத்துக்கு அவசியம் நீங்களும் உங்க குரங்கு வந்து ஒரே இலையில சாப்பிட்டு எங்க ஆசீர்வாதம் பண்ணணும்.
இந்த கல்யாணத்துக்கா முடிவே பண்ணியாச்சா?
உங்ககிட்ட சொல்லிட்டல, இனிமே என்ன?
சரி போ.
வரட்டுமா?
வராத போ. ஏண்டா நாப்பட, உனக்கு சொத்து பத்தோட செவத்த பொண்ணு, அது என்ன கலரு நீ என்ன கலரு? அதுக்கு நான் எவ்வளவோ தேவை.
எனக்கும் கல்யாணம் ஆகல, உன்னை எல்லாரும் சாமியா கும்பிடுறாங்க, என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கப்பா. என்ன யாராவது லவ் பண்ண வச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ண வையே. சரி, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன். டாடா. கல்யாண ஊர்வலம் வரும். ஐயோ, நீங்களே யாரு?
நாங்களா யார் தெரியுமா?
நகையை கேட்டு
கேட்டுனாப்பா.
சீப்பா, இது ஒண்ணும் கிலிட்டு இல்ல, தங்கம்.
தங்கம்மா. அப்புறம் என்னடா கழட்டுக்கடா.
ஐயோ, நீங்கெல்லாம் யாருங்கடா?
வரேன்னு சொன்னவன் இன்னும் ஆள கடமை.
நாங்க உன்னை கடத்த போறோம்.
ஐயோ, என்னெல்லாம் கடத்த கூடாது. யாராவது லவ் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கடா.
உன்ன லவ் பண்றதா வரேன்னு சொன்ன ஆளை காணுமே.
டேய், லவ் பண்றதுன்னா சீக்கிரம் லவ் பண்ணுங்கடா, இல்ல நான் ஓடி போயிடுவேன்.
ஆ ஓடிடுவியா? விட மாட்டோம்.
அண்ணா அண்ணா என்ன அடிங்க, என்ன என்ன அடிங்க அண்ணா, உதைங்க உதைங்க.
ஏண்டா இன்னுமா அந்த ரவுடிசம் ஒழியல? டேய், எங்கெங்க அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கோ அங்கெல்லாம் நான் இருப்பேன்டா. ஏண்டா நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும் தெரிஞ்சவொடனே படக்குன்னு கையவா பிடிக்க ஆரம்பிச்ச.
நீ தான் சொன்ன.
சாயங்காலம் வந்து பாரு.
கையெல்லாம் பிடிச்சா எனக்கு பிடிக்காது, என்ன கட்டி பிடிச்சா எனக்கு பிடிக்கும்.
ஆஹா, இப்படி ஒரு குழந்தைத்தனம் உள்ள பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா வீணா ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்துருக்க மாட்டேனே. இப்படித்தான் ஒண்ணுல மிஸ் ஆயிருது.
என்ன ஐம்பதா?
ஒண்ணு இல்ல, இது வேற. வா, உன்னை கொஞ்சம் உங்க அம்மாட்ட விட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, இதுதான் எங்க ஹவுஸ்.
இதானா? அடே அப்பா.
மம்மி, மம்மி, அம்மா, ஐயோ
எம்மா சீக்கிரம் வாங்கம்மா வெளியா.
என்னம்மா?
சிட்டு ஆய் பட்டுச்சு. மம்மி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நாலு ரவுடி பசங்க இல்ல இந்த சினிமால வர்ற மாதிரியே குதிச்சு ஓடி வந்து என் கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க மம்மி. அப்ப இல்ல, அப்போ இந்த மாமா தான் என்ன காப்பாத்தினாரு.
ஐயோ, மாமாவா? அடடே, நம்ம குரங்கு தம்பி.
குரங்கு தம்பியா?
என்ன தம்பி இதெல்லாம்? இப்படி எல்லாம் நடக்கும்னு உங்களுக்கு எப்படி தம்பி தெரியும்?
எப்படி தெரியுமா? ஒரு நாளா ரெண்டு நாளா உங்க பொண்ணு எங்கெங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ணுதுங்கிறத நாற்பது நாளா நாயா அலைஞ்சு கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா நான் என்ன நினைச்சனோ அது அப்படியே இன்னைக்கு நடந்துச்சு. அடிச்சே மிதிச்சே ஓடினாங்க. உடனே உங்க பொண்ணை காப்பாத்தி கூட்டி வந்துட்டேன். பத்திரமா பாத்துக்கங்க.
தம்பி, நீங்க சாதாரண வேலு இல்ல, வடி வேலு.
சாட்சாத் அந்த முருகனே உங்க ரூபத்துல வந்து என் பொண்ணை காப்பாத்தி இருக்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப நான் வரட்டுங்களா? நீங்க உள்ள போங்க.
மாமா ஒரே ஒரு முத்தா.
முத்தமா ஹீரோக்களை பார்த்து வரைய பாருங்கப்பா. லேசா தப்பா வரைஞ்சிடுறீங்க. ஒருவேளை அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ நினைச்சு தேட்டருக்கு ஜனங்கள் வர்றதே இல்ல. அதனால படம் பார்த்து வரைய பாருங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோவையும் வரைய வேண்டியிருக்கும். அதனால சொல்ல வந்தேன்.
சரிங்க.
அப்பா பக்கத்துல வந்துட்டாங்களே, எங்க ஒளிருன்னு தெரியலையே. ஐயோ
ஓய், என்ன கேட்ட சூப்பரா
ஏய், இந்த மாதிரி வேணாம், பொம்பளை மாதிரி நடந்துக்க.
மாட்டிக்கிச்சு. என்னடி அப்பா வந்ததுக்கு ஒரு ஹாஃப் கிடைச்சது. இந்தா
ஊறுகாய் வாங்கிட்டு வரலையா மச்சான்?
ஆமா, கடை வச்சு நடத்துறேன். முகரை பாரு, மூதேவி.
பாய்.
பாவிங்களா, ஒரு ஆம்பளை தெருவுக்கு தனியா நடக்க முடியுதா? உருப்படுவீங்களா நீங்க?
இது என்ன புது பழக்கம்?
அது நம்ம பார்ட்னர் கூட சேர்ந்து சேர்ந்து அதே மாதிரி ஆயிப்போச்சு.
காலு கீழே வச்சுட்டு உட்காருங்க.
கண்ணே, நம்ம ஹிஸ்டரிய பாத்தியா? பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் வர துடித்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன்.
சும்மா பாட்டு பாடிட்டே இருந்தா எப்படி?
வேற என்ன?
பக்கத்துல உட்கார்ந்தாமா கன்னத்துல பச்சக்குன்னு ஒரு முத்தா குத்தமான்னு இல்லாம
கொட்டாமா? அதை விட எனக்கு வேற வேற என்ன கத்திரிக்கோள் சத்தம் கேக்குது?
பார்க்ல செடி வெட்டுற சத்தம், வேற ஒண்ணும் இல்ல. நீ முத்தா குடு.
ஓ அதான் அதான பார்த்தேன். மறுபடியும் அதே சத்தம். வேற வேலையே இல்லையா? கத்திரிக்கு முத்தத்துக்கு ஒத்து வராது. இப்படி செஞ்சா என்ன?
எப்படி செஞ்சா என்ன?
நீ வேணா என் மடியில படுத்துக்க.
சார் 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 பாட போறீங்களா?
ஏன் பாடின உனக்கு என்ன?
பாடுறம்பீங்க, ஆடுறம்பீங்க, ஓடுறம்பீங்க. புதுசு புதுசா செடியெல்லாம் நெட்டு வச்சிருக்கேன், மிதிச்சு நாசம் பண்ணிடாதீங்க சார். நீங்க பாடணும்னு ஆசைப்பட்டா ரொம்ப நாள் ஒரு செடி வளராமே இருக்கு, அங்க போய் பாடுங்க. சங்கீதம் பாடினா செடி வளரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. போங்க சார் போங்க, அங்க போய் பாடுங்க.
ஓ, மூஞ்சி முகரையும் பாரு. காதல வளர்க்கறதுக்கு நாய் படாத பாடு படுக்கிறதுக்கே செடியை வளர்க்கலாம். போயா கண்ணே.
ஆத்தா
இப்படி குறுக்க வந்துட்டானே, எங்க போறது?
கமாங்கரைக்கு போலாம்.
கம்மாய்க்கு காதலிக்க போவாங்க, கக்கசுக்குள்ள போவாங்க.
கொஞ்சம் என்ன தூக்கிட்டு போ.
வா, வேற எங்கேயாவது போவோம். எனக்கு ரெண்டுல ஒண்ணு பத்தி தெரிஞ்சாகணும். நீ நடிக்க வந்தியா காதலிக்க வந்தியா? முதல்ல நடியா, அதுக்கப்புறம் காதல் அதுக்குள்ள வந்தே தீரும். ஒன்னு நம்பி எண்பது கம்பெனிக்கு ஆல்பம் கொடுத்துருக்கேன். உனக்கு நடிப்பு வேணாம்னா இப்பயே சொல்லியா? நான் அந்த குரங்கை வச்சுக்கிட்டு கரணம் போடுறா ராமையா, கரகத்தா ராமையா, காவடி தூக்கு ராமையான்னு வித்த கட்டாச்சு பொழைச்சுக்கிறேன். அப்படி ஒண்ணு நீ கொடுக்குற மேனேஜர் ஊத்தியா எனக்கு தேவையில்லை.
மேனேஜர் நீ
ஏன்
ஒண்ணு இல்லப்பா.
உனக்கு காதல் வேணும்னா வெளியூர் வெளிநாட்டுல போய் காதலியா? அதை விட்டுவிட்டு அடுத்த வீட்டு பொண்ணு, அதுவும் கணேச கட்ட போற பொண்ணு போய் பிக்கப் பண்ணா விடுவாங்களா அவங்க? புழைக்க வந்த இடத்துல தேவையாது. அன்னைக்கே உன்னை கொத்து போட்ட மாதிரி கொத்தி விட்டுருக்காங்க, அதையும் மறந்துட்ட. உன்னை எப்படித்தான் திருத்துன்னு எனக்கு இன்னும் தெரியலையே. நான் சொல்றது கேள்றான். இந்த காதல் இதெல்லாம் விட்டுவிட்டு முதல்ல வந்த வேலையை பாரு.
ம், நாளையில இருந்து நான் வந்த வேலையை கவனி.
அம்மா, நம்ம மோசம் போயிட்டோம் அம்மா.
என்னடா சொல்ற?
பூ மாதிரி வளர்த்த நம்ம பொண்ணை அந்த குரங்கு பையன் பார்க்ல வச்சு பிச்சை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானே.
புரிய முடியா சொல்ல.
அம்மா, என் ஜிஞ்சு குட்டி.
வாங்க தம்பி, உட்காருங்க. என்னங்க தம்பி, இவன் என்னமோ உங்களை பத்தி குரங்கு பார்க்கு பூவுன்னு என்னென்னமோ சொல்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல.
இவனா? அதாவது என் நேரம் கவரிங் நகையை பத்த வச்சுட்டு இருக்கான்ல, அதான் அதோட சேர்ந்து இதையும் பத்த வச்சுட்டான் போல இருக்கு.
ஆமா,
சரி பரவாயில்ல, பத்திக்கிச்சு. நான் அன்னைக்கு சொல்லல, உங்க பொண்ணு முன்னால சுத்துறதா என் வேலை என்ன?
ஆமா,
முழு நேரமும் உங்க பொண்ணு முன்னால சுத்துறதா இப்ப என் வேலை.
சுத்துங்க. ஆனா ஊர் உலகம் என்ன சொல்லும்?
என்ன சொல்லும்? தப்பா தான் சொல்லும். அதுக்கு என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க.
ஒண்ணு செய்யுங்களே, இந்த வீட்டோட மாப்பிளையா.
ஐயோ, நான் வேணாம்னு சொல்லலையே, நான் வேணாம்னு சொல்லலையே அத்தை. முழு நேரமும் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துக்கிறேன்.
தங்கமா போச்சு.
வேலு வேலு, கொஞ்சம் நில்லுப்பா.
என்ன சார்?
போன மாசம் ஒரு ஆல்பம் கொடுத்தல, அந்த பையனை டைரக்டர் ஹீரோவா செலக்ட் பண்ணிருக்காருப்பா.
அப்படியா சார்? நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமாப்பா.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சந்தோஷமா இருக்கே. நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அவனெல்லாம் தர்றது நண்பா. நான் கும்பிட்ட பாதாள காளி, பத்திர காளி, பாண்டிமுனி எல்லா தெய்வமும் கை குத்துருச்சு. உனக்கு ஹீரோ சான்ஸ் கிடைச்சு போச்சு. டைரக்டர் உடனே உன்னை கூட்டி வச்சுனாரு. மேக்கப் டெஸ்ட், காஸ்டியூம் அளவு எல்லாம் எடுக்கணுமா. பொள்ளாச்சியில ஒரு மாசம் ஷூட்டிங், வண்டியை திருப்பு, அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். ஆண்டவா. என்னங்கடா, ஒரு மனுஷன் உசுர கொடுத்து ஓடி வந்து விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஆஹா, நம்ம அனாதையாயிரம் போல் இருக்கு. இந்த பாருப்பா, யோகம் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை தான் வரும். அது உனக்கு வந்த யோகம் கார்ல வரல, ரயில்ல வரல, பிளேட்ல வரல, கூரைய புத்துக்கிட்டு ஆண்டாள் தெருவுக்கே வந்திருக்கு. ஊர்ல வேற சவால் விட்டு வந்திருக்க. கிடைச்ச சான்ச நழுவ விடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பெரிய டைரக்டர் கிட்ட சான்ஸ் கிடைச்சிருக்கு. நாளைக்கு டைரக்டர் வேற ஊருக்கு போறார். இன்னைக்கு ஒரு தடவை வந்து பாத்துருப்பா. பாப்பா போலாம்.
புறப்படுப்பா.
தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. நான் நடிக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன், நடிக்க.
அப்பா, அரசனையும் கைவிட்டாச்சு, புருஷனையும் கைவிட்டாச்சு. இப்ப என் பொழப்பு நடுத்தெருவுல அம்போன்னு நிக்குது. உன்னை நம்பி இருந்த பொழப்பும் கெட்டு போச்சு, அந்த குரங்க நம்பி இருந்த பொழப்பும் கெட்டு போச்சு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்த ஒன்ன ஆண்டாள் தெருவு கூட்டி வந்த பத்தியா, அது ஏன் தப்புப்பா, ஏன் தப்பு?
என்ன சொல்ற நீ?
என்ன சொல்ல சொல்ற? நடிப்பு தான் என் வாழ்க்கை, நடிப்பு தான் என் லட்சியம், நடிப்பு தான் என் உயிர் மூச்சுன்னு சொன்ன இல்ல, அதைத்தான் சொல்றேன். ஆண்டாள் தெருவுக்கு வந்தவன காதலிக்க ஆரம்பிச்சு இல்ல, அதையும் தான் சொல்றேன். உனக்காக எத்தனை கம்பெனி ஏறி இறங்குன, எத்தனை பேர் செருப்பை கொண்டு அடிச்சு வெளியே தள்ளி விட்டான், பாத்துக்கு தானே இருந்த. இறக்க முடியல உனக்கு, உன்னால என் பொழப்பே போச்சுடா.
டேய் சும்மாடா.
சும்மாரா, சும்மாரு, சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒண்ணு சொல்ற கட்டவல்லடா, ரோசம் உள்ளவன்.
டேய் வேலு, நீ பேசுறதுக்கு எல்லாம் இருக்கு, ஜாக்கிரதை.
சபா, எனக்கு பேசுறதுக்கு எல்லாம் இருக்கு, ஒத்துக்கிறேன். ஆனா உன் காதலிக்கு எல்லையே இல்லாம போச்சே, அதுக்கு என்ன சொல்ற பண்ணிக்கு?
என்ன சொல்ற?
அவன் நடிக்க போயிட்டான் ஹீரோயினியா.
நோ, இருக்காது, நிச்சயம் இருக்காது.
அவன் கதாநாயகி கார்ல போய்கிட்டு இருப்பான், நீ பஸ் ஸ்டாப்ல நின்னு டாடா கட்டி வேடிக்கை பார்த்துக்கு நில்லு. அப்படி நான் சொல்றது பொய்யா இருந்தா நாளை காலையில ஏவிஎம் ஸ்டுடியோல போய் பாரு, நடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா ஒண்ணு, உன் சவகாசம் எனக்கு தேவையில்லை. நான் இந்த குரங்க வச்சுக்கிட்டு ராமா ராமான்னு ரோடு ரோடா திரியிறேன். புலம்ப விட்டுக்கிறடா புலம்ப.